Makkal Thilagam MGR க்கு இவர் குரல் கொடுக்கும்போது, அதாவது பாடல் பாடும்போது குரலை உயர்த்தாமல் சாதாரணமாக பாடுவாராம். அந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. அதாவது MGR ஐ பார்க்குற மக்கள், அவர் பாடலை கேட்குற மக்கள் கண்டிப்பாக என்னை ரசிப்பாங்க. ஏன்னா அவருக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் நான் தான் பாட்டில். ஆனால் எனக்கு முன்னாடி இருப்பவர் யாருன்னா makkal thilagam MGR தான். முன்னிலையில் அவர், பின்னிலையில் நான் சொன்னாராம். தலைவருக்கு உடம்பு சரியில்லை, இவருக்கு ஆற்றொணா துயரம். 100 ரூபாய் மட்டும் செலவு பண்ணாமல் வச்சிருப்பாராம். ஒருத்தர் கேட்டாராம், ஏன்பா எவ்வளோ செலவு பண்றீங்க, ஆனால் அந்த 100 ரூபாய் மட்டும் எப்போ பாரு பாக்கெட்டில் பார்த்துட்டே இருக்கிறீங்களே, ஏன், என்ன காரணம் என்று வினவ, அதற்கு அவர் என்ன கூறினார் தெரியுமா? புரட்சி தலைவர் இவர் பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த வகையில் மரியாதைக்குரிய TMSI அவர்கள், அவர் நம் தலைவருக்காக நிறைய பாட்டு பாடிருக்காரு. அந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. அவர் சொல்றாரு, makkal thilagam MGR க்கு இவர் குரல் கொடுக்கும்போது, அதாவது பாடல் பாடும்போது குரலை உயர்த்தாமல் சாதாரணமாக பாடுவாராம். அந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. முக்கியமாக எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, அந்த பாட்டு தான் makkal thilagam MGR க்கு அவர் முதன் முதலாக பாடிய முதல் பாடலாம். இதோடு மட்டுமல்லாமல் அதன் பிற்பாடு makkal thilagam MGR பார்த்தீங்கன்னா காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, அதிமுக ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா இவர் பாடிய பாடல் பயங்கர ஃபேமஸ். அதன் பிற்பாடு makkal thilagam MGR க்கு அவர் பாடிய பாடலாம் மிகப்பெரிய வெற்றி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை இந்த பாட்டும் சரி, ஏன் என்ற கேள்வி இந்த பாட்டும் சரி, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாட்டு, நான் செத்து பிழைச்சவன்டான் இந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. முக்கியமா சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடாம் இந்த பாட்டெல்லாம் makkal thilagam MGR க்கு அவ்வளோ பிடிக்குமா. இதோடு மட்டும் இல்லாமல் அவர் சொல்றாரு, அதாவது MGR ஐ பார்க்குற மக்கள், அவர் பாடலை கேட்குற மக்கள் கண்டிப்பாக என்னை ரசிப்பாங்க. ஏன்னா அவருக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் நான் தான் பாட்டில். ஆனால் எனக்கு முன்னாடி இருப்பவர் யாருன்னா makkal thilagam MGR தான். முன்னிலையில் அவர், பின்னிலையில் நான் சொன்னாராம். இதோடு மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய தேங்காய் சீனிவாசர் நம் தலைவரை வாய் நிறைய வாத்தியார் வாத்தியார் என்று அன்போடு அழைப்பார். makkal thilagam MGR இருக்கு அவ்வளோ பிரியம். நிறைய பாட்டில் வச்சிருப்பாரு. அவர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பாக்கெட்டில் பணம் இருக்குமா. எவ்வளவோ செலவு பண்ணாலும் ஒரு 100 ரூபாய் மட்டும் பத்திரமா வச்சிருப்பாராம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பொழுது ஒரு காலகட்டத்தில் makkal thilagam MGR ஐ பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க. தலைவருக்கு உடம்பு சரியில்லை, இவருக்கு ஆற்றொணா துயரம். 100 ரூபாய் மட்டும் செலவு பண்ணாமல் வச்சிருப்பாராம். ஒருத்தர் கேட்டாராம், ஏன்பா எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஆனால் அந்த 100 ரூபாய் மட்டும் எப்போ பாரு பாக்கெட்டில் பார்த்துட்டே இருக்கிறீங்களே, ஏன், என்ன காரணம் என்று வினவ, அதற்கு அவர் என்ன கூறினார் தெரியுமா? அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய தேங்காய் சீனிவாஸ் சார் என்ன சொன்னார்னா, அதாவது என் தலைவர், என் வாத்தியார் சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க. அவர் கண்டிப்பாக மீண்டு வருவார், மீண்டும் வருவார். ஆகவே அவர் வந்த உடனே இந்த 100 ரூபாய் எடுத்து முதல் மாலை நான் தான் போட்டு அவரை வணங்குவேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. தேங்காய் சீனிவாசன் இறந்து போயிடுறாரு. தலைவர் என்ன பண்றாரு, அவருக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தி கண் கலங்கி போனாராம். அதாவது makkal thilagam MGR பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே எல்லோருக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஏனென்றால் அவர் கூட யார் நடித்தாலும் சம்பளம் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி makkal thilagam MGR என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதைத்தான் அத்துணை பேரும் சாப்பிட வேண்டும். இதைத்தான் நிறைய பேர் இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் யார்? makkal thilagam MGR தான் பிள்ளையார் சொல்லி போட்டார். மரியாதைக்குரிய விஸ்வநாத சார் அவர் என்ன சொல்றாருன்னா, makkal thilagam MGR முதன் முதலாக என்னை ஜெனோவா படத்துக்கு இசையமைக்க சொன்னார். நானும் இசையமைத்தேன். சில பேர் என்னை திட்டினாலும் makkal thilagam MGR பொறுத்து கொள்ளவே மாட்டார். என்னை எப்பொழுதுமே அவர் விசு விசு என்று அன்போடு தான் அழைப்பாராம். இதோடு மட்டுமல்லாமல் அவர் சொல்றார், டி நகர் ஆஃபீஸ் என்னை கூப்பிட்டு அவர் நிறைய பணம் கொடுத்துருக்காரு. என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மா மனிதர் என்றால் அது puratchi thalaivar MGR தான். பார்த்தீர்களா, தலைவர் மாதிரி ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் நீங்க பார்க்க முடியுமா? பூத கண்ணாடி வைத்து பார்த்தால் கூட ஒருவர் கூட கிடைக்க மாட்டார்கள்.